எல்லோருக்கும் வணக்கம். ஆதிராஸ் கிச்சன் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். இன்றைக்கான ஆன்மீக தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் இல்லை நம்ம வீட்டில் யாருக்கோ ஒருவருக்கு செய்வினை இருக்கான்னு பெரிய டவுட்டு. செய்வினைன்னா நம்மங்களுக்கு சரியாக சாப்பாடு சரியாக சாப்பிட மாட்டாங்க, சரி வர தூக்கம் வராது, ஏதோ ஒரு மன மன நிம்மதி இல்லாமல் ஒரு அலைச்சல் மாதிரி இருக்கும். அது எப்படி இனம் புரியாத ஒரு வேதனை, எந்த மருந்து எடுத்துக்கிட்டாலும் அந்த வலி வேதனை நம்மளுக்கு தீரவே தீராது. இதை மாதிரிலாம் இருக்கும் பொழுது அவங்களால கோவிலுக்கு முதல்ல போக முடியாது, அவங்களால பூஜை முதல்ல பண்ண முடியாது, அவங்களால விளக்கேற்ற முடியாது, ஒரு சாமி கும்பிடுறதுன்னு ஒரு விளக்கேற்றி வைக்க கூட அவங்களால முடியாது. அந்த மாதிரி சமயத்தில் நம்ம உங்களுக்கு செய்வினை இருக்குது அப்படின்றத நம்ம எந்த மாதிரி கண்டுபிடிக்கலாம் அப்படின்றத பற்றி இந்த வீடியோவில் நான் சொல்கிறேன். இப்போ அதுக்கப்புறம் நான் சொல்கிறேன், அந்த செய்வினையை எப்படி நம்ம வீட்லேயே நம்ம செஞ்சுக்கிறது மூலியமாக கண்டிப்பாக சொல்கிறேங்க. இதை போய் ஒருத்தங்கிட்ட ஐயாயிரம் கொடுக்குறேன், பத்தாயிரம் கொடுக்குறேன், ஒரு லட்சம் கொடுக்குறேன்னு கூட கூட நிறைய பேர் லட்சக்கணக்கிலலாம் கொடுத்து ஏமாறுறாங்க. அந்த மாதிரி இல்லாமல் இந்த ஆத்தா துணையோட, இந்த நான் வீடியோவில் காமிக்கிற இந்த அம்மா துணையோட நம்ம இதை செய்வோம். இப்போ உங்கள் வீட்டில் ஒருத்தர், இப்போ கணவராக இருக்கட்டும், இல்லை மனைவியாக இருக்கட்டும், இல்லை பிள்ளைங்களாக இருக்கட்டும், வயது வந்த பிள்ளைகள் கூட இருப்பாங்க, ஒரு மாதிரி இருப்பாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஒரு சொத்து இருக்கும், ஒரு பெரிய கோடிக்கணக்கில் சொத்து இருக்கும், இல்லை லட்சக்கணக்கில் சொத்து இருக்கும். இவங்க இருந்தால் தானே அந்த சொத்து அவங்களுக்கு பங்கு போகும், நம்ம எடுத்துப்போம் இந்த சொத்துன்றதுக்கு. கண்டிப்பாக இது உலகத்தில் எல்லா இடத்துலையும் நடக்குதுங்க. ஒருத்தவங்க இடையூறாக இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு வீட்டில் இப்போ ஒருத்தவங்க யாரோ நம்மளுக்கு இடையூறு பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்கன்னா அவங்களுக்கு போய் செய்வினை செஞ்சு வச்சுட்டு வந்துடுது. இது வந்து பிற்பாடு அவங்களுக்கு பூமராங் மாதிரி அவங்களுக்கே அது திரும்புன்றது அவங்களுக்கு தெரியறதில்லை. இப்போதைக்கு இப்போ நம்மளுக்கு தெளிவு பிறந்தா போதுன்ற மாதிரி செஞ்சுட்டு வந்துடுறாங்க. அதனால் எக்காரணம் கொண்டு இந்த செய்வினை செய்யறது, பில்லி வைக்கிறது, ஏவல் வைக்கிறது எதெல்லாம் செய்யவே கூடாது. உங்களுக்கு மன கஷ்டமாக இருக்குதா, திக்கற்றவங்களுக்கு தெய்வம் தான் துணை, தெய்வத்துக்கிட்ட போய் தான் நம்ம முறையிடணும் எந்த பிரச்சனையாக இருந்தாலும். சரிங்களா? சரி, இப்போ எப்படி இந்த செய்வினையை நம் செய்வினை தான் இருக்குதுன்றதை எப்படி கண்டுபிடிக்கிறது? குடும்பத்துக்கே கூட செய்வாங்க இல்லைங்களா? குடும்பத்துக்கே செய்யறதையும் நான் சொல்கிறேன். இல்லை ஒருத்தர் மட்டும்தான் எங்கள் வீட்டில் இந்த மாதிரி மன அமைதி இல்லாமல் இருக்கிறாங்கம்மா, சாப்பாடு சரியாக சாப்பிட மாட்டேங்கிறாரு, தூங்க மாட்டேங்கிறாங்க, படுத்த படுக்கே ஆயிட்டாங்க, நல்லா இருந்தாங்க இப்படி ஆயிட்டாங்க அப்படின்றவங்கெல்லாம் ஒன்றே ஒன்று செய்யுங்க. ஒரு எலுமிச்சம்பழம், நல்ல ஒரு கரும்புள்ளிலாம் இல்லாத ஒரு நல்ல எலுமிச்சம்பழமாக பார்த்து எடுத்துக்கோங்க. இடது கையில் பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிக்கிட்டு அதை வலதுபுறமாக மூணு முறை தலையை சுற்றணும், திருப்பி இடதுபுறமாக மூணு முறை தலையை சுற்றணும். திருப்பி நம்ம இந்த பக்கத்தில் கைக்கு பக்கத்தில் அந்த பழத்தை வச்சு இப்படி எடுத்து கீழ் மே தலையிலேருந்து கால் வரைக்கும் இப்படி எடுத்து இப்படி வச்சு நம்ம இந்த உப்பு இது பண்ணுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி எலுமிச்சம்பழத்தை சுற்றி நம்மளை சுற்றி இருக்கும் ஆறாக்கள்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த ஆறாவை நம்ம அந்த எலுமிச்சம்பழத்தால் கலைச்சி விடணும். கலைச்சி விடும் பொழுது நீங்கள் இதை செஞ்சுட்டு அந்த பழத்தை என்ன பண்ணணுன்றது அதில் ஐதீகம் இருக்குது. என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பழத்தை எடுத்துகிட்டு போயிட்டு உங்கள் வீட்டில் எது தெற்கு திசை நம்மளுக்கு தெரியும் இல்லைங்களா, வ கிழக்கு மேற்கு வடக்கு தெற்குன்றது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்ச திசை. தெற்கு திசைன்னா சவுத்து, ஓகேங்களா, இங்கிலீஷில் சொல்கிற சவுத்து. இப்போ தெற்கு திசையில் அந்த எலுமிச்சம்பழத்தை ஒன்றும் பண்ணாதீங்க, ஒரு தட்டில் கூட வைக்கணும்னு அவசியம் இல்லை, மூளையாக வச்சுருங்க. அந்த தெற்கில் எந்த மூளை இருக்கோ அந்த மூலையில் அந்த எலுமிச்சம்பழத்தை வச்சுருங்க. இது நீங்கள் குடும்பத்துக்கே கண்டுபிடிக்கணும். எங்கள் குடும்பத்திலே அப்படி தாங்க இருக்குது, முன்னுக்கே வர முடியலம்மா, எது செஞ்சாலும் எங்களுக்கு பின்னுக்கு இழுத்து தள்ளுது, ஒரு நல்ல சுப நிகழ்ச்சியே எங்கள் வீட்டில் நடக்க மாட்டேங்குதுமான்னு நினைக்கிறவங்க குடும்பத்துக்கே ஒரே எலுமிச்சம்பழம் போதும். நல்லா எல்லா தலையும் சுற்றி அதேமாதிரி நான் சொன்ன மாதிரி கை காலெல்லாம் அந்த எலுமிச்சம்பழத்தை வச்சு உருவி விட்டு அதை எடுத்துகிட்டு போய் தெற்கு திசையில் வச்சுருங்க. நாற்பத்தெட்டு மணி நேரம் இந்த அந்த இந்த அந்த நாற்பத்தெட்டு மணி நேரம்னா எவ்வளோ, ரெண்டு நாள் இல்லை மூணு நாள் கூட அந்த இடத்துல ரெண்டு நாள் இருந்தால் கூட போதும். தெற்கு திசையில் ரெண்டு நாள் அந்த இடத்த வச்சுருங்க. வச்சுட்டு அந்த இரவு முழுதும் தொடாதீங்க, பெருக்கும் போது கூட அது ஓரம் போகாதீங்க, நீங்கள் மண் பெருக்கி எடுத்து வேறு எட்டை எடுத்து பெருக்கிட்டு வந்துடுங்க. அந்த மூணாம் நாள் எடுத்து அந்த எலுமிச்சம்பழத்தை நீங்கள் பார்க்கும்பொழுது அது அழுகி இருந்தாலோ இல்லை ஏதோ ஒரு அந்த பிர அந்த பழத்தில் ஏதோ ஒரு மாறுதல் இருந்தாலோ கண்டிப்பாக உங்கள் குடும்பத்தில் செய்வினை இருக்குன்னு அர்த்தம். இதை நீங்கள் எளிதில் தீர்த்துக்கலாம். நான் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். நீங்கள் இதை முதல்ல செய்யுங்க. அந்த எலுமிச்சம்பழத்தை செஞ்சு வைக்கும் வைக்கும் பொழுதே உங்களுக்கு அந்த செய்வினை இருக்குதான்னு காமிச்சு கொடுத்துரும். இதை நீங்கள் செஞ்சு உங்கள் வீட்டில் செய்வினை இருக்கான்னு மட்டும் பாருங்கள். அப்படி அந்த பழம் அழுகி போய் இருந்ததுன்னு வச்சுக்கோ, நல்ல பழமாக வைக்கும் பொழுதே நல்ல பழமாக வச்சுருங்க. அழுகி போயிருந்தாலோ இல்லை ஏதோ ஒரு பிரச்சனை அந்த பழத்தில் இருந்தாலோ, காஞ்சி போனால் தவறு கிடையாது, அழுகி போயிருந்தாலோ நான் உங்களுக்கு அதற்கான இதுவும் வீடியோவும் நான் அடுத்தடுத்த வீடியோவில் போடுறேன். நல்லதே நடக்கும்.